இருக்கணும். ஒரு நிதியமைச்சர் சொன்னா தவறா இருக்குமா? ஒரு படித்தவர், ஒரு விஷயம் தெரிஞ்சவர், அது இந்த நாட்டுடைய நிதியமைச்சர், தமிழ்நாட்டுடைய நிதியமைச்சரா இருக்காரு, அவரே சொல்லியிருக்காருன்னா அது உண்மை இருக்கணும்ல. அதனாலதான் அண்மையில திரு ஸ்டாலின் ஸ்பெயின் நாட்டுக்கு போனார், எங்க தொழில் முதலீடு ஈர்க்க போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெயின் நாட்டுக்கு போய் தமிழ்நாட்டை சேர்ந்த பெருந்துறையில் இருக்க தொழில் அதிபரை ஸ்பெயினுக்கு வரவழைச்சு, ஸ்பெயினுக்கு வரவழைச்சு அங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடுறார். ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபரை சென்னைக்கு அழைச்சு போடக்கூடாதா? அண்மையில் தான் தொழில் முதலீட்டர் மாநாடு நடத்துனீங்க சென்னையில, திமுக அரசு, அங்கேயே கூப்பிட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டுக்கலாமே. அதெல்லாம் இல்ல. நாட்டு மக்களுடைய சந்தேகம், தொழில் முதலீடு ஈர்க்க போனாரா தொழில் முதலீடு செய்ய போனாரா என்று நாட்டு மக்கள் இன்றைக்கு சந்தேகப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா முப்பதாயிரம் கோடி சுத்திக்கிட்டு இருக்குது. திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலர்கின்ற பொழுது இதற்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆக வேண்டும் என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறேன். முப்பதாயிரம் கோடிக்கு பதில் சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்ல, நான் இருபத்தி நாலு அமாவாசை கவலைப்படாது, உங்களுடைய ஆட்சி மலர்ந்துடும். இந்த மூன்று ஆண்டுகள்ல மக்கள் பட்ட துன்பங்கள் ஏராளம். சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு போச்சு. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. தொலைக்காட்சி திறந்தா இவனை வெட்டுனா அவனை வெட்டுனா இதுதான் இருக்குது. அதோட கஞ்சா போத, எங்க பார்த்தாலும் கஞ்சா போத ஆசாமி நடமாடுகின்ற காட்சி நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கு தொலைக்காட்சியில. இதனாலதான் இவ்வளவு பிரச்சனை நடக்குது. அதோட அண்மையில டெல்லியில போதைப் பொருள் கடத்தில் ஈடுபட்ட ஒருவரை போதைப் பொருள் தடுப்பு அதிகாரி கைது பண்ணியிருக்காங்க. அவர் யாருன்னா திமுக கட்சியில அயலக அணியில துணை அமைப்பாளர். அவர் வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்துவதாக மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரி கைது செஞ்சு இன்றைக்கு விசாரணையில நடந்துகிட்டு இருக்குது. அப்படின்னா திமுக காரர் தான் இதை கடத்துவதற்கு இன்றைக்கு பரவலான செய்தி பரவிட்டது. ஆனா திமுக காரர் சரியா இருந்தா இந்த போதைப் பொருள் விற்பனையை தடுத்திருக்கலாம். இதுக்கு ஒரு டிஜிபி இருந்தார், சைலேந்திர பாபு. அவரு கஞ்சா ஆபரேஷன் ஒண்ணு தூக்குனார். Two point O, three point O, four point ஓன்னு ஓ போட்டுட்டு ரிட்டையர் ஆகி போயிட்டார். கடைசி வரைக்கும் இந்த கஞ்சா ஒழிக்கவே இல்லை. அதோட இந்த வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்தினார்ல அந்த அயலக அணி துணை அமைப்பாளர் பார்த்தீங்கன்னா யாரோ இருக்காரு பாருங்க. யார் இருக்காருங்க? யார் இருக்காரு? யாரோட இருக்காரு? இன்னொருத்தர் பாருங்க, அவர் யாரோட இருக்காரு? சத்தமா சொல்லுங்க, கேட்க மாட்டேங்க. அப்பாவும் மகனோட இருக்கிறாரு.
அது மட்டுமல்ல, ஒரு உயர் போலீஸ் அதிகாரி போலீஸ் அதிகாரியும் அவர் ஏதோ பரிசு வாங்குறாரு. இப்படி திமுக கட்சியை சேர்ந்த ஒரு நிர்வாகி வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்துவதா என்றால் இவர்களுக்கும் அவர்களுக்கும் என்ன தொடர்பு என்று மக்கள் கேட்கிறாங்க. அதுக்கு ஸ்டாலின் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு திரு ஸ்டாலின் காவல்துறை மந்திரியா இருக்கார், போலீஸ் துறை மந்திரியா இருக்கார். அவர் மானிய கோரிக்கை வரும்போது பாராளுமன்றம் ஆயத்தம் தெரிவிக்கிறார். அந்த மானிய கோரிக்கையில இருபத்தி ரெண்டாம் பக்கம் புத்தகத்துல சொல்றாரு, அவரே சொல்றாரு, பள்ளிக்கு அருகில கல்லூரிக்கு அருகில ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டார். கைது பண்ணது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். மற்றவங்க எங்க போயிட்டாங்க? கண்டுபிடிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு பள்ளிக்கு அருகில கல்லூரிக்கு அருகில கைது பண்ண நூத்தி நாற்பத்தி எட்டு பேர், மற்றவங்க திமுக காரங்க. அப்புறம் எங்க போய் கஞ்சா ஒழிக்க முடியும்? அவர் சொன்னது நாம சொல்லுங்க, அவர் சொன்னது காவல்துறை மானிய கோரிக்கையில அந்த புத்தகத்துல இடம்பெற்ற செய்தியை சொல்றேன். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் கஞ்சா போதைப் பொருளை கட்டுப்படுத்த முடியாது. கட்சிக்காரனே நிறைய இடத்துல விற்பனை செஞ்சுட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாத திரு ஸ்டாலின் பொதுக்குழு கூட்டத்துல, திராவிட முன்னேற்ற கழக பொதுக்குழு கூட்டம் நடந்தது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முந்தி. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் திரு ஸ்டாலின் பேசுறாரு, நான் இரவில் தூங்கி காலையில் கண் விழிக்கின்ற பொழுது எங்கள் கட்சிக்காரன் என்ன பிரச்சனையை ஏற்படுத்தி விடுவான் என்று அச்சத்தில் கண் விழிக்கிறேன். யார் சொன்னது? ஒரு முதலமைச்சர், திமுக தலைவர் இப்படி சொன்னா நாடு விளங்குமா? அப்புறம் திமுக கட்சிக்காரர் இப்படி அட்டுழியம் பண்ணா என்ன பண்ணுவாங்க? அந்த பொதுக்குழுல இப்படி பேசுறாரு. அப்போ இன்னும் தைரியம் வந்துருது திமுக கட்சிக்காரனுக்கு. திரு ஸ்டாலினால நாட்டையும் பாதுகாக்க முடியல, கட்சி.